கணேசா வந்துட்டம்பா. காயத்ரி, காயத்ரி.
ஏன் லேட்டு? எட்டு மணிக்குள்ள வரணும்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
சாரிமா, இன்னைக்கு கோயிலுக்கு போய் பிரசங்கம் கேட்டு வந்தேன் இல்லையா, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ரொம்ப நாளாச்சு தம்பி கூப்பிட்டு.
ஹலோ, ஓ அண்ணானா, சொல்லுங்க.
சும்மாதான் கூப்பிட்டேன் தம்பி, ரொம்ப நாளாச்சு பேசி.
அப்படியா அண்ணா, பரவாயில்ல. என்ன வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்களா?
இருக்கும்பா. ஆ, லதா சரவணன் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
இருக்காங்க அண்ணே. இந்த லதா பொண்ணு தான் லாஸ்ட் வீக் தான் பாஸ்டன்லேருந்து நியூ ஜெர்சிக்கு போயிருக்கா. என்ன புது இடம் இல்லையா, செட்டில் ஆகிறதுக்கு it I think it take some time. இந்த சரவணன் இருக்கானே, அவன் பாவம் ரெண்டு குழந்தைய வச்சுக்கிட்டு அவஸ்தைப்படுறான். ரெண்டு பேரும் வேற வேலைக்கு போறாங்க. என்ன பண்றது, கஷ்டம்தான்.
நீ வேணா ஹியூஸ்டனுக்கு போய் சரவணனுக்கு துணையாயிர, உனக்கும் ஒரு சேஞ்ச்.
அதெல்லாம் சரிபடாது என்ன, அமெரிக்கால அவங்கவுங்க குடும்பத்தை அவங்க தான் பார்த்துக்கணும். தவிர காயத்ரியை விட்டுட்டு.
ஐயோ என்ன சொல்றது, உன் பிரச்சனை மத்தவங்களுக்கு தான் பெரிய பிரச்சனை. சரி என்னவோ பண்ணு, நான் சொன்னா கேட்கவா போற? நான் உன்னை அப்புறமா கூப்பிடுறேன்.
என்னவோ பிரசங்கம்னு சொன்னீங்களே, யார் பிரசங்கம்?
அதுவா, நம்ம இந்த நியூ ஜெர்சியில ஒரு சுவாமிகள் பிரசங்கம் கேட்டோமே, யார் அது? ஆ, சரஸ்வதி சுவாமிகள், அவரோட பிரசங்கம் தான்.
ஆமா, இன்னைக்கு என்ன பேசினாரு அவரு?
அதுவா, கடவுளை அடையறதுக்கு பக்தி மட்டும் வழி இல்லையா, எல்லார்கிட்டையும் அன்பா இருக்கணும், நாலு பேருக்கு உதவி பண்ணணும், அதுதான் வழியா.
குடும்பத்தை பத்தி ஏதாவது சொன்னாரா?
ம், சொல்லாம இருப்பாரா? இல்லறம் ஒருத்த வந்து அவன் வீட்டை ஒழுங்கா பார்த்துக்கிட்டாலே போதுமா.
எனக்குன்னே சொன்ன மாதிரி இருந்தது.
இப்பவாது புரிஞ்சுதே.
பட்டாதானே பக்குவம் வருது. என்ன கொஞ்சம் முன்னால் வந்திருக்கலாம். அப்பெல்லாம் பணம் பதவி பெருமை அப்படின்னு ஓடியாச்சு. ஏன் இதுக்குன்னு புரியாம
அதான் பசங்க பேரன் பேத்தி எல்லாம் பாத்துட்டீங்களே.
பார்த்தாச்சு. எல்லாம் அதுவா நடந்தது. ஏமா காயத்ரி, நான் ஃபேமிலியில கொஞ்சமாவது இன்வால்வ்டா இருந்தேனா தெரியலம்மா. இப்ப தெரிஞ்சு என்ன புண்ணியம்.
சரி சரி, வாங்கிட்டு வந்த காய்கறி எல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வைங்க.
அட, இது நம்ம சரவணனோட பேஸ்பால் போன போது எடுத்த போட்டோஸ் இல்ல? என்னை எவ்வளவு கூப்பிட்டான், என்னால் தான் போகவே முடியல. எவ்வளவு மிஸ் பண்ணிருக்கேன் நான்.
ஆமா, இத மட்டுமா மிஸ் பண்ணிருக்கீங்க?
ஏய், இது நம்ம லதாவோட கிராஜுவேஷன் போட்டோஸ். எவ்வளவு யூத்ஃபுல்லா இருக்கா. ஏய், இது என்ன அப்பா அப்பா வந்திருந்தாரா? இது என்னது, நான் ஒரு போட்டோ கூட இல்ல. நான் எங்க போயிருந்தேன்?
உறவை மதிக்க தெரிந்தால் உள்ளில் அமைதி உலவும். உறவை மறந்து திரிந்தால் உள்ளம் வருந்தி கலங்கும். மறக்க மறந்த மனமே, மயங்கி தவிக்கும் தினமே, மனதில் நிறைந்த உறவே.
என்ன ஞாபகம் இல்லையா? New Jersey business trip.
Oh yeah, business meeting. எவ்வளவு இம்பார்ட்டன்ட் பிஸ்னஸ் மீட்டிங் அது. என்னோட கரியர்ல டேர்னிங் பாயிண்ட்.
ஆனா பொண்ணோட கரியர் ஸ்டார்ட்டை தான் மிஸ் பண்ணிட்டீங்க.
காயத்ரி, புரியுதுமா? நான் எப்பவுமே என்னோட ஆஸ்பிரேஷன்ஸ் பின்னால் தான் போயிருக்கேன். ஆனா என்னோட ஆப்சன்ஸ்லாம் நீ தனியாளா இருந்து எவ்வளவு அழகா சமாளிச்சிருக்க. நான் உனக்கு கொடுத்ததுதான் வெறும் சுமைதான் இல்ல? ஃபோன் பண்றது ஹலோ, ஓ மணியா, சொல்லுப்பா.
நல்லா இருக்கீங்களா? ஃபேஸ்புக் பார்த்தீங்களா மாமா? உங்க பேத்தி ஸ்பெல்லிங் பீல ஃபர்ஸ்ட் வந்திருக்காளாம்.
<laughs> ரியலி? நான் போய் பார்க்குறேன்ப்பா. Very bright girl she is. <laughs> இது வேடிக்கை பாரு, அவன் அம்மா படிக்கிறப்ப அவளுக்கு டிக்ஷனரிக்கே ஸ்பெல்லிங் தெரியாது. அவ பொண்ணு ஆனால் பொழந்து கட்டுறா. காலம் எப்படி மாறி போச்சு பாத்தியா? சரி மணி, நீ ஃபோன் பண்ண விஷயத்த சொல்லு முதல்ல.
ஒன்றும் இல்லை, இன்னைக்கு என்ன நாள் ஞாபகம் இருக்கா?
இன்னைக்கு என்ன நாள்? செப்டம்பர் டுவெண்ட்டியத், ஞாயிற்றுக்கிழமை. ஆமா.
மாமா, இன்னைக்கு செப்டம்பர் டுவெண்ட்டியத் காயத்ரி அக்காவோட அப்பா உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாரு, கொடுக்கட்டா?
சாப்பாடெல்லாம் பண்ணியாச்சு சாரே, சாப்பாடெல்லாம் பண்ணியாச்சு. சாப்பிட்டுட்டு நாளைக்கு நான் பாக்கி வேலையெல்லாம் பண்ணிக்கிறேன். இதையா வரேன்னு சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா? ഞാൻ ഇപ്പൊ വരാ പറഞ്ഞല്ലോ. ആ ദാ പുറപ്പെട്ടു, ദാ എത്തി. ആ സാറേ, திருப்பியும் காயத்ரி ஞாபகத்துக்கு போயாச்சா? எந்த குருவாயூரப்பா. ஆ.